எல்லாரும் இங்க இருக்கலா, வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க வாங்க. டேய் நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போடாங்க போங்க.
சார்.
இல்ல மறுபடியும் யாரா போடாங்க, நீங்க யாருங்க?
Sir sir, ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிற பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
இல்ல சோப்பலாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
அம்மா மேல சத்தியம் பண்ண.
ஒரு வழியாக நம்ம தலையோட good bad ugly movie release ஆகிட்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மீம் ரெஃபரன்ஸ், இந்த ரீல்ஸ் ரெஃபரன்ஸ் தான் இருக்கே ஒழிய படத்தில் ஸ்டோரியும் ஸ்க்ரீன் பிளேயும் ஒன்றுமே இல்லை.
சார், உங்க கார்டு மேல ஒரு 16 நம்பர் இருக்கும். அந்த 16 நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா?
இந்த ட்ரெய்லரையும் டீசரையும் பார்த்துட்டு படம் சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். உண்மையிலே பண்ணிட்டாங்க, சம்பவம் பண்ணிட்டாங்க. ஏன்டா எல்லா
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. இனிமே திரும்ப வரமாட்டேன்டா.
இடத்துலையுமே ஏன்டா ரெஃபரன்ஸ் வைப்பீங்க? ஒரு படம் ஃபுல்லாக ரெஃபரன்ஸை வச்சு 2.25 மணி நேரத்தை ஓட்டிருக்கீங்க அப்படின்னா டேய் என்னடா இதெல்லாம்? இவர் ஃபேன் பாய்னால படத்தை ஃபுல்லாக லாஜிக்கும் இல்லாமல் ஸ்டோரி இல்லாமல் மொத்த படத்துமே எடுத்து வச்சிருக்காரு.
ஏண்டா நீங்கள் ஃபேன் பாயாக இருந்தால் அந்த காலத்தில் மன்னர்களை வந்து புகழ்ந்து பாடி புலவர்கள்லாம் பரிசு வாங்கிட்டு போவாங்களே, அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. அதை விட்டு விட்டு ஃபேன் பாய்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி எங்கள் தாலி ஏண்டா?
நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தை எடுத்து வைக்க சொன்னால் ஃபுல்லாக ரீல்ஸாக எடுத்து வச்சிருக்காரு. டேய் இது என்னடா இதெல்லாம்? கம்பேக் நினச்சா எப்படி பண்ணிட்டீங்களேடா?
உருட்டு உருட்டு நல்லாவே உருட்டு, எக்லாட்ன சுத்தமான உருட்டு, ஒத்த தேவடி அப்பையா.
சரி ரெஃபரன்ஸை வச்சு தான் தாலியாக இருக்காங்கன்னு பார்த்தா ஒவ்வொருத்தரும் பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏகே எப்படி தெரியுமா, ஏகே எப்படி தெரியுமா, எதுக்குடா அந்த பில்டப்?
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு 30 செகண்டுக்கும் ஏகே பற்றி ஒவ்வொருத்தனும் பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏகே இப்படி, ஏகே அப்படி, அவன் வரல தெரிஞ்சுட்டேன், அது தெரிஞ்சுட்டேன், எதுக்குடா இதெல்லாம்? ஏன்டா
யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
எல்லாம்? ஏன்டா உங்களை படத்தை எடுத்து சொன்னா படத்தை ஃபுல்லாக பில்டப் ரெஃபரன்ஸ் வச்சு எடுத்து வச்சிருக்கீங்க.
இருக்கு இத்தனை தலை ஏறி இருக்கு, என்ன ஒரு தலைன்றீங்க?
ஒரு தலை தான்ல இருக்கு. செருப்பு பிஞ்சு.
மார்க் ஆண்டனியில் கூட ஸ்டோரி இருக்கும், ஆனால் லாஜிக் சுத்தமாகவே இருக்காது. குட் பேட் அகடியில் ஸ்டோரி சுத்தமாக கிடையாது, லாஜிக் கிடையவே கிடையாது. இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஃபேன் பாய் படம் மட்டும் தானே ஒழிய, ஆனால் நார்மல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் சுத்தமாகவே செட் ஆகாது. ஏன்னா ஸ்டோரிங்கிறது இங்கே கிடையாது, ஸ்க்ரீன் பிளேங்கிறது இங்கே சுத்தமாகவே கிடையாது, ஸ்டோரிங்கிறது இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கூட இல்லை, ஸ்க்ரீன் பிளே சுத்தம் ஒன்றுமே
கிரிஞ்சுங்க.
Cringe of the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா
சம்பவம் பண்ணலாம். இப்போ நெல்சன் ரஜினிக்கு பண்ணாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஸ்டோரி இருந்துச்சு. நம்ம லோகேஷ் கமலுக்கு ஒரு படம் எடுத்தார் விக்ரம்னு, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் படத்தில் வெறும் ஸ்டோரி அது ஸ்க்ரீன் பிளே ஒன்லி ரெஃபரன்ஸு. ஏன்டா ஒரு படத்தில் ஃபுல்லாக ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சீங்க அப்படின்னா அப்போ படம் எப்போ எடுப்பீங்க? அடுத்த
யார் எடுக்கிறா? ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா? யார்?
இந்த அப்பா மகன் சென்டிமெண்ட்டு, இந்த கோல்டில் யூஸ் பண்ண மாதிரி அப்பா மகன் சென்டிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாக ஒர்க் ஆகலை, ஒன்றுமே ஒர்க் ஆகலை. அவர் அவர் பாட்டு எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்காரு.
பிரதி மாதம் 23ஆம் தேதி, குவைத்தில் 22ஆம் தேதி, அமெரிக்காவில் பிரதி மாதம் 30ஆம் தேதி. குங்ஃபூ கலையின் பிறப்பிடமான சைனாவில் அன்னாரது விஜயம் பிரதி மாதம் 12ஆம் தேதி.
இவனுங்க வந்து இங்கே விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு படத்தில் எப்படி இருக்கணும், ஒரு ட்விஸ்ட்டு படம் ஏதாவது இருக்கணும்ல. ஆனால் இதில் ஒன்றுமே கிடையாது. இவனை என்ன பண்ண போகிறானுங்க, அடுத்தால என்ன நடக்கும், அடுத்தால என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டே இல்லை இந்த படத்தில். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸே வச்சு கொண்டு போயிருப்பானுங்க.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
படத்தில் பிடிக்காத ஒரு விஷயமே எல்லாரும் பில்டப் பண்ணுறதாங்க. முதல்ல நிறுத்துங்க. அது வந்து பார்க்க போது கிரிஞ்சாக இருக்கு. எல்லாரும் பில்டப் பண்ணுறான், பார்க்குறவன் எல்லாம் ஏகே வார வெளியே விடு அப்படி இப்படின்னு ஏகே பற்றி புகழ்ந்துக்கிட்டே இருக்கானுங்க. பில்டப் ஏன்டா இந்த கேஜிஎஃப் படத்தில் விட பில்டப் பண்ணுவாங்க, ஆனால் ஸ்டோரியாச்சும் இருக்கும்.
என்னடா ஏ
இதில் ஸ்டோரி கிடையாது, ஒன்லி பில்டப் மட்டும் தான். இந்த பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே மொத்தம் 2.5 மணி நேரத்தை முடிச்சாச்சு, 2.25 மணி நேரத்தை முடிச்சாச்சு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்
இந்த படத்தை. இந்த கோட் மூவியில் பார்த்தீங்கன்னா டேஜிங் பண்ணுறேன்னு சொல்லி குளறுபடி பண்ணி வச்சிருப்பானுங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி குட் பேட் அக்லியில் நம்ம தலையை டிஏஜிங் பண்ணி வச்சிருப்பானுங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்லணும்னா டிஏஜிங் பண்ணது நல்லாவே இருந்துச்சு.
இல்ல போமா, இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அதை தவிர ஆக்டிங்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன், யோகி பாபு, அர்ஜுன் தாஸ், பிரியா வாரியர், தலை எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. நான் அப்படியே சொல்கிற அளவுக்கு அப்படியே நடிக்கல, அதான் நடிச்சிருக்காங்க. கொடுத்த ரோலில் வந்து கரெக்டாக நடிச்சிருக்காங்க. மியூசிக்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் தான். ஜிவி பிரகாஷ் சொல்கிற அளவுக்கு பெருசாக போடலை, ஒரு ஆவரேஜ் மியூசிக் தான் சொல்லி ஆகணும். ஒரு சில இடத்துல அந்த பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு, ஒரு 2 சாங் 3 சாங் நல்லா இருந்துச்சு. புலி புலி வேற ஒத்த ரூபா தாரேன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
This is my
எப்படி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கும்போது நம்ம
சரி, இதுதான் கிரிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பெரிய கிரிஞ்சு இருக்குது. என்னென்னா டான் லீவு, ஜான் விக்கு, இந்த ப்ரொஃபஸர்லாம் எதுக்குள்ளே எப்படி வந்தானுங்க இதுக்குள்ளே? அந்த டேரக்டர் மட்டும் என் கண்ணில் கிடச்சார் அப்படின்னா முதல் கேட்குறது இது. லாஜிக்னா என்ன தெரியுமா?
கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி.
அதாவது தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
டான்லி கூட நம்ம ஏகே கபடி விளாண்டாரு, கோலி குண்டு விளாண்டாரு.
இந்த சொட்ட பழுக்கு
கொள்ளை அடிக்க பிளான் போட்டு தந்தது
நான் தான். அவனுக்கே தெரியாது.
அது எப்படி அவருக்கு தெரியாம?
அவன் பொண்டாட்டி வீட்டுல வந்து வாங்கிட்டு போனா. ஆனா அதை விடு, இவனை எடுத்துக்க, பாக்கத்தான் ஆம்பளை. இவன் இந்த எருமை அண்ணன் படம் இடத்துல பட்டு போச்சு, நடக்க முடியல.
தம்பியை நான் தான் காப்பாத்தினேன். நிறைய பேர் கொல்றதுக்கு வராங்க சொன்னியா, நான் தான் காப்பாத்தினேன்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு நன்றி இல்லாம திரியிறாங்க நாதாரி பயலுங்க.
இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு ஒன்னு உட்கார வச்சு குடிச்சிருவேன். போடா.
சரி, இவனுங்க பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் ரெஃபரன்ஸும் இந்த தலையோட மீம் ரெஃபரன்ஸும் வச்சு தான் அவனுங்க சாவடிக்கிறானுங்க. பார்த்தா இவனுங்க வேற இண்டஸ்ட்ரிக்கெலாம் போயாச்சு. டான்லி, ஜான்விக்கு, இந்த இவன் ப்ரொஃபஸரு, மணிஷ்ட் ப்ரொஃபஸர். ஏன்டா அவனுங்க எங்கே இருக்கானுங்க, நீ எங்கே இருக்க? என்ன கொஞ்சமாவது ஒரு சம்மந்தம் இருக்கா பாருங்க. நான்
நியூயார்க்ல ஒரு அசாசனை பார்க்க போனாரு ஏகே. அவன் பேரு ஜான் விக். ஹைஸ்டோட குரூப் ஹெட் ப்ரொஃபசர்.
அத போய்
எனக்கு இது பார்க்க போது ரொம்பவே டென்ஷன் ஆச்சு. படத்தில் கதையே கிடையாது, ஸ்டோரியே கிடையாது. டேய் தற்கொலைகளா, அவன் எங்கே இருக்கா, நீ எங்கே இருக்க, எதுக்கு இது சம்மந்தப்படுத்தணும் முதல்ல? இப்படி ரெஃபரன்ஸை வச்சு ரெஃபரன்ஸ் வச்சே படத்தை ஓட்டியிருக்கானுங்க. ஐயோ, இந்த இல்லை ஸ்டோரியே சுத்தமாக இல்லைங்க. பார்க்க போது எரிச்சலாக இருக்குதுங்க. டான்லி கூட அவர் இங்கே இருந்தார், அங்கே இருந்தார், அவர் வந்து பெரிய மான்ஸ்டர், போஸ்டர், ட்ராகான். ஏன்டா என்ன எனக்கு புரியல. John Wick, மணிஸ்ட் ப்ரொஃபஸர், டான்லி, இவங்க 3 பேரை விட இவர் பெரிய international dragon. John Wick, professor, டான்லினா எங்கேருந்து வந்தானுங்களே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது கிரிஞ்ச் ப்ரோ மேக்ஸ் மாதிரி இருக்குது. கடைசி
தெரியுது, நீ மூடு.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், இந்த படத்தை கேட்க போது, இந்த ஸ்கிரிப்டையும் ஸ்டோரியும் கேட்க போது தூங்கிட்டே இருந்தார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஏன்டா எல்லாம் படத்தில் ஸ்டோரியே இல்லைங்க. எப்படி வந்து இது செலக்ட் பண்ணாரு, எப்படி நடிச்சாருன்னே தெரியல. ரியல் டிராகன், ரெட் டிராகன், என்னடா டே கொஞ்சமாவது ஒரு லாஜிக் இருக்குதா பாருங்களேன். இது எங்கே இருக்கவனுங்க, எங்கே இருக்கானுங்க, என்ன இதெல்லாம்? இதோட இந்த வீடியோவை ஆதிக் டேரக்டருக்கு அவர்களுக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டு இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.